Namma veetu virunthu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து அரைக்கீரை உபயோகப்படுத்தி அரைக்கீரை bonda போட போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஒரு அரை கிலோ மைதா மாவு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் அரிஞ்சு அதில் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் அந்த கருஞ்சீரகம்னு சொல்லுவாங்கள்ல, இந்த சோம்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து அரிஞ்சு வச்சுருந்த அரைக்கீரையை வந்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க போதும். அதிகமாக தண்ணி ஊற்றிங்கன்னா கொஞ்சம் குழ குழ குழன்னு போயிடும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி ஒரு பத்து நிமிஷம் ஊற வைங்க. அதுக்கப்புறம் கடாயில் வச்சு சூடு ஆன பிறகு எண்ணெயை தேவையான அளவுக்கு ஊற்றிக்குங்க. அதுவே போதும். நம்ம எவ்வளோ சுட போகிறோமோ அவ்வளோ எண்ணெய் ஊற்றினா போதும். அதிகமான எண்ணெய் உபயோகப்படுத்த தேவையில்ல. தேவையான அளவுக்கு வச்சுட்டு அது ஒரு முக்கால் சூடு வர அளவுக்கு, அதாவது எப்படின்னா சூடு வந்து அதிகமாக ஆகிடக்கூடாது. மிதமான சூட்டில் போண்டாவை வந்து உருட்டி அந்த சைஸில் வந்து நீங்கள் போண்டாவை போடலாம். ஏன்னா அந்த சூட்டு பதத்தில் இருந்தால் தான் முழுமையாக வேகும். இல்லைன்னா மேலே வெந்துடும், உள்ளே வேகாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மிதமான சூட்டில் மட்டும் போட்டுக்குங்க. நல்லா அழகாக மொறு மொறுன்னு வரும். உங்களுக்கு முழுமையாக வெந்தும் உங்களுக்கு வந்து அந்த bonda உங்களுக்கு வரும். இது வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே சாப்பிட்லாம். அதுவும் கீரை நம்ம உபயோகப்படுத்துகிறோன்னும் போது கண்ணுக்கு, உடலுக்கு எல்லாமே ரொம்ப நல்லது. உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மிதமான சூடில் இருந்தால் அழகாக வெந்துடும். நீங்கள் பாருங்கள், அந்த பதத்தை பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்துடலாம். அது வந்து இன்னும் உங்கள் விருப்பம்தான். நாங்கள் கம்பியில் எடுப்போம், நீங்கள் கரண்டியில் எடுக்கலாம். இல்லை அந்த சல்லி கரண்டின்னு சொல்லுவாங்களே, அதை உபயோகப்படுத்தி நீங்கள் எடுக்கலாம். நாங்கள் வந்து கம்பியில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்ன்ட்டு கம்பி யூஸ் பண்ணி எடுக்கிறோம். இது முழுக்க முழுக்க எங்களோட அக்கா தான் செய்கிறாங்க. நான் ஜஸ்ட்டு வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்கேன். அதோட கலர் எல்லாமே அழகாக வரும். போண்டாவும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது பிரித்து பார்க்கும்போதே பாருங்கள், உள்ளே எல்லாமே வெந்திருக்கும். அதுவும் அந்த வெங்காயம் போட்டதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து இந்த டிஷ்ஷு ரொம்ப பிடிக்கும். தொடர்ந்து எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள். Thank you so much.